Karnataka முதல்வர் பதவியில் இருந்து விடுவித்து சித்தராமையாவுக்கு காங்கிரஸில் தேசிய பொறுப்பு வழங்கப்படவிருப்பதாக பாஜக முன்னாள் முதல்வர் பசவராஜ் பொம்மை தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடித்தது. அப்போது முதல்வர் பதவிக்கு அக்கட்சியின் மூத்த தலைவர்களான சித்தராமையா மற்றும் DK Sivakumar இடையே கடும் போட்டி நிலவியது. காங்கிரஸ் தலைமையின் தலையீட்டால் சித்தராமையா முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். DK Sivakumar துணை முதல்வரானார். ஆட்சியின் பாதி காலம் முடிந்ததால் ஏற்கனவே பேசி வைத்தபடி கர்நாடக முதல்வராக DK Sivakumar பதவியேற்க இருக்கிறார் என்று பேச்சுக்கள் அடிபட்டன. அவருக்கு ஆதரவாக காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பலரும் குரல் கொடுத்தனர். இதற்கிடையே 5 ஆண்டுகளுக்கும் நானே முதல்வர் என்றும் அதில் ஏதேனும் சந்தேகமா என்றும் முதல்வர் சித்தராமையா கோபமாக கூறினார். இந்த சூழலில் சாமுண்டி கோவிலில் தரிசனம் செய்த DK Sivakumar முயற்சிகள் தோல்வியடையலாம், ஆனால் பிரார்த்தனைகள் வீணாகாது என்று கூறினார். இதன் மூலம் முதல்வர் பதவிக்கான ஆசையா மறைமுகமாக அவர் தெரிவித்துள்ளார் என கூறப்பட்டது. இந்த நிலையில் கர்நாடக முதல்வர் சித்தராமையாவை மாற்ற காங்கிரஸ் தலைமை திட்டமிட்டுள்ளதாக பாஜக முன்னாள் முதல்வர் பசவராஜ் பொம்மை கூறியுள்ளது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பேசிய அவர், கர்நாடகாவின் முதல்வரை ஒவ்வொரு முறையும் மாற்றும்போது அவர்களுக்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும். சித்தராமையா மாற்றப்பட்டால் அவருக்கு கட்சியின் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் தலைவர் பொறுப்பு வழங்கப்படலாம். இருப்பினும் அது காங்கிரஸ் கட்சியின் முடிவு, அதை பற்றி தான் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை என கூறி கொளுத்தி போட்டுள்ளார்.